சவுதி அரேபியாவிற்கு புனித ஹஜ் யாத்திரை மேற்கொண்டவர்களில் ஆயிரத்தி முன்னூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்த சம்பவம் பேசு பொருளாகியுள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்லாமியர்களின் முக்கிய ஹஜ் புனித யாத்திரையில் இம்முறை உலகம் முழுவதும் இருந்து ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கெடுத்தனர். எனினும் இந்த முறை சவுதியில் வெயில் அதிகமாக இருந்த காரணத்தினால் யாத்ரீகர்கள் பலர் உயிரிழந்தனர். எனவே அது தொடர்பில் சவுதி அதிகாரிகள் விளக்கம் கொடுத்துள்ளனர். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்பவர்களுக்கென விசா வழங்கும் நிலையில் இந்த ஆண்டு பதினெட்டு லட்சம் பேருக்கு இந்த விசா வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பதினெட்டு லட்சம் பேருக்கும் தங்குவதற்கான இடம், பயணிப்பதற்கான குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்து, உணவு, மருத்துவ உதவி, உதவியாளர்கள் என அனைத்து ஏற்பாடுகளையும் ஹஜ் பயணக்குழு செய்திருந்தது. இதற்காக பயணம் மேற்கொள்பவர்கள் ரூபாய் இரண்டு தசம் ஐந்து லட்சம் கட்டணமாக செலுத்த வேண்டும். ஆனால் இப்படி கட்டணம் செலுத்த முடியாதவர்கள் குறைந்த கட்டணத்தில் ஹஜ் பயணம் என்கின்ற போலியான விளம்பரங்களை நம்பி போலி முகவர்கள் மூலம் சவுதிக்கு வருகின்றனர். இவர்களிடம் சுற்றுலா விசா தான் இருக்கும். ஆனால் ஹஜ் பயணத்தில் பங்கேற்றிருப்பார்கள். இவர்களுக்கு உணவு, உடை, போக்குவரத்து, இருப்பிடம் என வசதிகள் கிடைக்காது. முகவர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு ஏமாற்றி விடுகின்றார்கள். இதனால் பலர் கடும் சிரமத்திற்கு உள்ளாகின்றார்கள். ஹஜ் பயணத்திற்கு வந்தவர்கள் நடந்தே பயணத்தை பாலைவனத்தில் மேற்கொள்கின்றனர். இந்த ஆண்டு ஹஜ் பயணத்தில் இருபது லட்சம் பேர் பங்கேற்றனர். அதாவது அனுமதிக்கப்பட்டவர்களை விட இரண்டு லட்சம் பேர் கூடுதலாக வந்திருக்கின்றார்கள். இப்படி வந்தவர்களில் ஆயிரத்தி முன்னூற்றி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் எண்பத்தி மூன்று சதவீதம் பேர் முறையான விசா பெறாதவர்களாவர். இதனை சவுதியின் சுகாதார அமைச்சர் பவத் பின் அப்துல் ரஹ்மான் உறுதி செய்துள்ளார். இந்தோனேசியாவில் தங்கச் சுரங்கத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பனிரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதினெட்டு பேர் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தோனேசியாவின் சுலவேசி தீவில் உள்ள கொரோண்டாலோ பகுதியில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த தங்க சுரங்கம் ஒன்றிலேயே இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. இந்த சுரங்கத்தில் உள்ள சிறு குழிகளில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் இறங்கி தங்கத்தை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது திடீரென ஏற்பட்ட நிலச்சரிவில் பலர் புதையுண்டுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.